கரியானம் ஊற்றி விட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், முந்தா நாள் வச்ச கறியா? அடே, நாம தான் இங்கே, நாம தான், நாமளே தான், நாம தான்.
அதுலேயும் சொட்டு சோறு மீந்துருக்கு.
யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க friends.
எனக்கு வந்து லைவே காட்டல.
Friends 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 comment பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் காமிக்கும்.
சார்ஜர் தாண்டா ஃபோனை போட சொன்னேன்.
நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் லைக் போட்டு போயிருக்கீங்க. எங்கே போனீங்கன்னு வேறு தெரியல. லைக்கை போட்டுவிட்டேன். பார்த்தீங்கன்னா கரியானத்தில் கறி இல்லாத காரணத்தினால நம்ம கரியானத்துக்கே வேணாம்னு முடிவு எடுத்திருக்கோம்.
என்ன லைவ்னு வந்துட்டு ஒரு மாதிரியா இன்னும் வரல எனக்கு ஒன்றும்.
தென்னையில் யார் போமா இருக்கா? கேட்குற மேய்க்கிற இருக்கானா? தெம்னையில் காட்டுதா இல்லையா?
என்ன?
தம்னையிலே
நீ எங்கேயோ உட்காரு, தமிழ்லாம் காட்டல.
ஏக் மினிட், ஏக் மினிட்
நான் உட்காரு உட்காரு, நீ 8 மினிட்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு. என்ன உனக்கு வேணும்? தமிழ் காட்டல.
காட்டலையா?
ம், நான் பார்க்குறேன், திரும்பி நான் பார்க்குறேன். நீ அங்கேயே
லைவ் காட்டும்னா காட்டவே இல்லை பாரு இதுல.
வாங்க Sheela aunty, welcome to மாட்டோனி பேசுங்க.
இந்த லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஹாய் ஹாய் ஹாய். ஷீலா ஆண்டிலாம் வந்துட்டாங்க.
நீ தான் உட்காந்துருக்க.
அதுக்கு இல்லைம்மா, இதுல சிவப்பு லைட் எரிஞ்சிட்டு காட்டுண்டா ஏன் காட்டல அதுக்கு?
காட்டு, எனக்கு காட்டுதே.
அது பக்கா இருக்கும், பக்கு பக்கு பக்கு.
இப்பதான் காட்டுது. நான் வெளில போயிட்டு வந்தேன்.
Welcome to மாட்டு வண்டி பசங்க ஷீலா ஆண்டி. வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா ஷீலா?
நல்லா இருக்கீங்களா ஷீலா ஆண்டி?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டில் என்ன சாப்பாடு?
சவுண்டு குறைச்சிங்க.
ஸ்வை ஸ்வை.
இட்லி நல்லா இருக்கு, ஆனால் வாசனை வந்து குருமா வாசனை இருக்குது. குழம்புக்கே இருந்தா என்ன பண்ணுறது? கறியான ஊற்றிக்கிட்டேனாக்கா லூசு மாதிரியே இருக்கு. நல்லா இருக்குது கூட செய்ய முடியுமா?
நல்லா இருக்கு இட்லி. வேணா தெரியுது குருமா.
ஆமாம், பச்சையாக தெரியுது. அது உளுந்து மாரி. அது கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் பேச முடியும். பார்த்துக்கோங்க என்னாண்டு, அப்புறம் பார்த்துக்கோங்க என்னாண்டு, பார்த்துக்கோங்க என்னாண்டு.
நீ இறங்கி தேடினாலும் அங்கெல்லாம் ஒன்றும் இருக்காது, வச்சிருக்காங்க.
உள்ளே இருக்குது எல்லாம் நினச்சாங்க.
உங்க அப்பா இருக்கான் வச்சிருக்காரு.
வாங்க சீர்காழி தமிழர், சத்தமாக பேசணுமா? Welcome to மாட்டு வண்டி பசங்க. வாங்க வாங்க.
ஐயே தெருவே
இட்லி தம்புவா வாங்க. இட்லியா? இட்லியாம்மா உங்கள் வீட்லேயும்? கிரீச் கிரீச். எங்கள் வீட்லேயும் இட்லி தான். ஜுலை பேப்பா welcome to மாட்டு வண்டி பசங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஷீலா என்று சீர்காழி தமிழன் சொல்லியிருக்காங்க.
வாசல்ல போய் சாப்பிட்டு என்ன இப்படி பார்க்குறான்?
காளியப்பன் வாங்க வாங்க. ஹாய் ஹாய்.
நீ மியூட்லேயே வச்சாதான் அவங்க கேட்கும்.
ஊருக்கே தெரியும். காளியப்பன் அங்கிள்னு சொல்லு.
Kaliappan uncle welcome to Maattu Vandi Pasanga. Hi hi, வாங்க வாங்க, Like பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க.
Like like.
அந்த கை என்ன பொம்மா பண்ணுது? பவுனிசா தட் கை என்ன பண்ணுது? சவுண்டு குறைச்சா என்ன தப்புங்கிற.
Hi Kaliappan.
Dad, I told you this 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 T-shirt.
விக்கும் இப்படின்னு வச்சுக்கோ.
நினச்சா நினச்சுவாங்க, மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
உள்ள நல்லா இருக்கே. கல்யாணத்துக்கு பொம்மை வந்துருக்காங்க.
அது சொல்றதுக்கு
இந்த கல்யாணத்துக்கா?
நினச்சி நினச்சி இருக்காது போமா.
நான் கேட்குறேன் உங்களுக்கு.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அவர் வந்து சொல்லிட்டாங்க, இவன் இந்த பேச்சுலர் ஆகுது சிரிக்கிறாங்க. உடனே ஒடியாந்து என்னை
ம்.
அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
பற்றி உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் ஏதாவது நினச்சிக்காதீங்க.
ம்.
எங்கடா போனா பொண்ணு பார்க்க போனியான்னு நான் கேட்டேன். அது சொன்னா ஆமான்னு சொன்னான்.
ஆமாம்மா,
ஏ கை இருக்கா கால் இருக்கா வெள்ளையா இருக்கான்னா வெள்ளையா தான் இருக்குது, கை கால்லாம் இருக்குன்னு சொல்கிறான்.
ம்.
கேட்டாங்க பதில் சொல்லுவாங்க.
பொண்ணுக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், சூடான இட்லி, அருமையான இட்லி, அற்புதமான இட்லி. ஆனால் வந்து இன்னும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நம்ம தள்ளுவண்டி கடை போட்டுடலாம் நம்ம கடை வாசலில்.
காளியப்பன் அங்கிள் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சுடுது,
கேளு, காளியப்பன் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
சூடாக சாப்பிடுவோம்.
கேட்டால்
காளியப்பன் அங்கிள் சாப்பிட்டீங்களா? காளியப்பன் அங்கிள் இருக்கீங்களா? சீர்காழி தமிழன் அத்தா இருக்கீங்களா? யார் இருக்கீங்களா? எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மனம் தான் அந்த விஎம் அபுல் அண்ணன் சொல்கிறாரு, நீ ஒரு அஞ்சாவது ஆறாவது படிப்பேன்னு நினச்சிட்டு இருக்காரு. நீ ஒன்பதாவது படிக்கிறான் அந்த பையன்.
ஹாய், என்னை பார்த்தா எத்தனாவது படிக்கிற மாதிரி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க டக்குன்னு.
மீசக்கெல்லாம் தூக்கி விட்டாலும் சரி இருக்கும்.
ரெண்டாவதுன்னு சொல்கிறேங்க.
ஆமாங்க, அப்படின்னு அனுப்புக்கு தம்பி ஆக்காதீங்க, வேண்டிய சோதிக்காதீங்கம்மா. ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. என்ன கமெண்ட் எழுதுங்கம்மா, கமெண்ட் வருதான்னு பார்ப்போம். டென்ஷன் ஆகுது எனக்கு. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கன்னு உயிரை கொடுத்து கேட்டுட்டு இருக்கேன். யார் பாதி என்ன சொல்றாங்க? ரெண்டாவதுன்னு யார் பின்னாடி பின்னாடி யார் சொல்லியிருக்காங்க? நம்மளால
உனக்கு வேணுமா இட்லி? ஒன்று ஒன்றே ஒன்று வச்சுக்கோ, நான் தான் வச்சேன். வேணாமா?
சரி.
சீன் சாத் லாத் தை லை. சீர்காழி தமிழன் இருக்கீங்களா? ராஜேஷ் ப்ரோ, ஃபைசல் முகமது, ஷீலாண்டி, இட்லி தம்முன்னு எழுதுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆக்குனீங்க, அதுக்கப்புறம் ஆளே காணோம். பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணாத காரணத்தினால் நம்மளுடைய எனர்ஜிலாம் குறையுது. பார்த்தீங்கன்னா அப்படியே குறையுது, குறைஞ்சிக்கிட்டே போகுது. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுப்பாக இருக்கே, கமெண்ட் பண்ண விட்றாங்க.
அப்படியே வச்சுக்கோங்க.
Comment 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 comment.
இன்னும் ஒன்று எடுத்துக்கோங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். எடுத்துக்கோங்க, நீங்கள் அவனுக்கு வேணாங்கிறான் பாருங்க.
நீ சாப்பிடுப்பா.
ஒன்று எடுத்துக்கோங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ம்.
நீ எத்தனை சாப்பிட்ட?
நான் தெரியல, நாலஞ்சு போதும்.
போதுமா உனக்கு?
எங்கே நம்ம உட்காந்து சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்க மாட்டேங்குது. யாரோ நேற்று சொல்லிச்சு ஒரு தாத்தா உண்மைதான். கிண்டல் பண்ணுவேன்.
வாங்க ஷீலாண்டி.
ரொம்ப நல்லா டக்கு டக்குன்னு முழுங்கி திம்பாங்க.
மம்மி எகிப்துல இருக்காங்க.
மம்மி எங்க?
வந்துடுவேன் வந்துடுவேன் சீலா, இன்னொரு 5 மினிட்ஸ்.
ஓ மம்மி
போயிடாதீங்க போயிடாதீங்க சொல்லு. இருங்க ஆண்டி, வரேன் சொல்லு.
இருங்க ஆண்டி, போயிடாதீங்க. My mommy is coming on the way.
அம்மா வந்து பாய் சொல்லிட்டு போனாங்க. சில பேர் எடுத்துக்காதுப்பா.
இது வரைக்கும் கேட்குது.
ஏய் உண்மையில நல்லா இருக்கு. நீங்கள் காதை கொடுத்துட்ட.
நான் கொடுத்த போயிட்டாங்க.
ப்ரோ காதை மூடுங்க ப்ரோ.
முடியல.
ஐஸ் தண்ணி வச்சிருக்கீங்க.
எங்க ஃப்ரிட்ஜே இல்லைங்க. கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு உயிரை கொடுத்து ஒருத்தங்க கத்திட்டு இருக்கா. கமெண்ட் பண்ணாம உங்களுக்கு இப்படி இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ அடிச்சு உங்களுக்கு.
ஏன் ப்ரோ கத்துறீங்க?
இல்லை, கமெண்ட் இப்படியே பேசிடலாம், இப்படியே பேசிடலாம்.
பசி வந்துருச்சா? நீங்களா எடுத்து வந்துருக்கீங்க.
நீங்களே கேளுங்க ஜுலேபி நான் ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கமெண்ட் வந்தால் நான் வந்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அந்த 5 நிமிஷம் நம்மளால பொறுக்க முடியுதா? நம்ம வாய் கம்முன்னு இருக்குதா? ஆ, கமெண்ட் பண்ணுங்க தானே சொல்கிறேன். கை வலிச்சா நம்ம ஜூலை போய் பெரிய வாய்ஸ் மெசேஜ் ஆன் பண்ணி ஹலோ அப்படி சொல்லுது, அதை சொல்ல வேண்டியதானே? சொல்லுங்க சொல்லுங்க. வாங்க ராஜேஷ் ப்ரோ. பாப்பா போ தோசை சாப்பிடலாம். என்ன ஒரே
எவ்வளோ கேட்குதான்.
நம்ம ஊரே அமைதியா இருக்கா? அண்ணன் கத்துனோடனே ஊர்லயே கொட்டிக்குதான். என்ன பண்றது? ஓகே ஓகேன்னு இருக்காங்க ஷீலா ஆண்டி. தோசை சாப்பிடலாமா? நாங்கள் வரலான்னு தான் நினச்சேன், இட்லி கொடுத்துட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், மனசை தேத்திக்கிறேன் இட்லி சாப்பிட்டு. அடிக்கடி கருவேப்பிலை வேற வந்துருமா? வாங்க Sirkazhi Tamizhachi. Sheela how are you?
Sheela மட்டும் ஸ்பெஷலாக விசாரிக்கிறீங்களே, என்ன விசாரிக்கிறீங்க?
Sheela how are you அப்படின்னு கேட்குறாங்க.
ராஜேஷ் ப்ரோ வந்திருக்காரு நம்ம ப்ரோ.
ஷீலாவை மட்டும் பிசலாக விசாரிக்கிறீங்க சீர்காழி தமிழன் அப்படின்னு உங்களோட WIFE அவருங்க வந்து பத்தி எறிகிறாங்க. ஜிலேபிஃபா பசிக்கு தான் சாப்பிட்றாங்க, அப்புறம் ஏன் கத்துறீங்க?
பசி தான் சாப்பிடுறீங்க.
அப்புறம் ஏன் கத்துறீங்க? பசி வந்தால் நான் நானாக இருக்க மாட்டேன். பசி அடங்கிடுச்சு, அதனால நான் நானாக இருக்கேன், அதனால தான் கத்திட்டு இருக்கேன். அது நாங்களாம் இராணுவ படை, பாய்ஸ் இராணுவ படை.
சாப்பிட்டுட்டு இருந்த அன்னத்தையும் சட்னியும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
குனிஞ்சு உட்கார்ந்த ஒரே காரணத்தினால லேசாக முதுகு வலிக்குதே. இந்த கடைசி ஆஃப் இட்லி. வாங்க ராஜேஷ் அப்படின்னு கூப்பிடுறாங்க ஜுலேபா.
அபு நான் வெட்னஸ்டே ஊருக்கு போகிறேன். எங்கள் ஊர் சுட்டி காட்டுறேன். ஓகே ராஜேஷ் ப்ரோ, நீங்கள் வந்து அந்த அந்த அழகான இடத்துல அப்படி ஒரு வீடியோ சொயின்னு ஒரு ரொட்டேஷனில் ஒரு வீடியோ எடுத்துருங்க. அந்த வயல் இது அது எது எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் வண்டியில் போகிறதா வந்து ராணிஸ் ஆண்டியை வச்சு நீங்கள் வந்து அப்படியே பின்னாடிலேருந்து எடுத்துகிட்டே போனீங்கன்னா நான் வந்து அந்த வீடியோலாம் பார்த்து சூப்பராக இருக்குது ராஜேஷ் ப்ரோ வேற லெவல் அப்படின்னு மெசேஜ் பண்ணுவேன். என்ன சாப்பாடு? களியா? ராஜேஷ் ப்ரோ உங்கள்கிட்ட தான். Done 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 done. அவன் பிளேட்டை போட்டு வந்தானா? அவன் பிளேட்டை போட வரணுமா இல்லை நீங்களே எடுத்துக்கிறீங்களாம்மா?
நீங்கள் வந்து சாப்பிடுங்க, நாங்கள் வந்தோம் வாங்க.
கை கழுவ தண்ணி தர முடியாதா? என்ன தைரியம், என்ன ஒரு தைரியம். என் ஊர் மினி ஊட்டி மாதிரி இருக்குமா?
மழை பெய்யுது.
இதெல்லாம் நம்ம தான் டிரான்ஸ்லேட்டு, நம்ம
என்ன ஓட்டின்னு சொல்ற?
மினி ஊட்டியா? சொற்றே சொற்று போட்டு செல்ஃபி எடுத்து அனுப்புறீங்க. அடே நிலவில் இருந்தேன் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சதாம் ஹுசைன் வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உசைன் போல்ட்டுக்கே டஃப் கொடுக்குற அளவு இப்போ ஜுலை பைபா வந்து பூமியில் இருந்து என்று கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து அதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இப்போ பாருங்க, உசைன் போல்ட்டு தோத்துருவார் இந்த கமெண்ட் ஸ்பீடுக்கு. ஒரு ஒரு ஸ்பீடாக ஒரு கமெண்டு சுலை பைஃபாண்டு எனக்கு தெரியும். சுலை பைஃபா சுலை பைஃபா கமாண்ட் பண்ணு சுலை பைஃபா. பூமியில் இருந்த சுலை பைஃபா எங்க போனாங்க? எங்க இங்க தென்படுறாங்க போல இருக்கு.
அதான் போட்டிருக்காரு. ஜூ டைலாக் அவ்வு எருமை.
அலைக்கும் சலாம். பூமியிலிருந்து ஜூடலா கபு அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன், மனசெல்லாம் புண்ணா இருக்கு.
சதாமே.
வாங்க அபுலசன் அங்க அண்ணன் வாங்க, welcome to மாட்டோனி பசங்க. ஹாய் ஹைஃபா சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. ஜூடலா கபு எருமை அதில் வந்து சும்மா அதை வந்து நீங்கள் நம்பாதீங்க. சதாம் ஹுசேன் பூமியிலிருந்து உசேன் போல்ட்டுக்கு டஃப் கொடுக்குற அளவு ஜுலைபை பஸ்வாயின்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டாங்க. நம்ம அபுல் ஹசன் அண்ணன் வந்து, அபுல் ஹசன் அண்ணன் தானே, அபுல் ஹசன் வந்திருக்காங்க தானே.
அவங்க தான்.
வாங்க சீர்காழி தமிழன். அஸ்ஸலாமு அலைக்கும் அபுல் ஹசன் இருக்காங்க. ஜூடலா எருமை சதாம் ஹுசேன் ப்ரோ. நான் வந்து இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒன்றும் பேச முடியல. அதனால இப்போ ஜூலை பைஃபா மேலே எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது. இப்போ my மாம் வந்தோடனே பாருங்க ஜூலை பைஃபா கதையை மட்டும் பாருங்க. வலைக்கும் சலாம் பாய் அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு எருமை இல்லை கருவை, நாளைக்கு என்ன பெருமையா? Hi Rajesh bro.
போட்டு போடுங்க, நல்லா போல் ரெடி பண்ணுங்க. எருமையா கருமையானு.
எருமையா கருமையா?
நீ எருமைன்னு அன்னைக்கு நீ படிக்காததுனால தான் நான் திரும்ப திரும்ப எழுதுனேன். நீ ஒரு டைலாக்ல படிச்சிருந்தீன்னா நான் விட்டுருப்பேன்.
எருமை யா யா க க ரு my my yeah. Police start. வணக்கம் அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யார் போட்டிருக்கா எருமையா கருமையான்னு? அதுல பேர் இல்ல.
நம்ம தான், நாமதே தான், நாமளே தான். எருமையா கருமையா என்று போல் போட்ட அப்துல்லாஹிர் சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்குள்ள நாலு ஓட்டா. ஐயோ ஐயோ, எருமைக்கு இல்லாதே போயிட்டே. ஐயோ நம்ம இப்போ என்ன பண்றது தெரியவில்லையே. ஒழுங்கா கருமைக்கு போடுங்க. இப்ப பொருதி பூஜா. நம்ம வந்து தெரியாம போல் போட்டுட்டோம்.